தற்போதைய அண்மை செய்தி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் மாநில திட்டக்குழுவின் ஐந்தாவது கூட்டம் தொடங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்ட வரைவு கொள்கைகள் தொடர்பாக ஆய்வு நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் முன்னோடி திட்டங்கள் பொதுமக்களை சென்றடைந்தது தொடர்பான ஆய்வு முடிவுகள் குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் மாநில திட்டக்குழுவின் ஐந்தாவது கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்ட வரைவு கொள்கைகள் தொடர்பாக ஆய்வு நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் முன்னோடி திட்டங்கள் பொதுமக்களை சென்றடைந்தது தொடர்பான ஆய்வு முடிவுகள் குறித்தும் ஆலோசனை நடத்தப்படுகிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் மாநில திட்டக்குழுவின் ஐந்தாவது கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஜெகதீஷ் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜெகதீஷ், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சரும் திட்டக்குழு தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் திட்டக்குழு கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த திட்டக்குழு கூட்டத்தில் திட்டக்குழுவின் துணைத் தலைவர் ஜெயரஞ்சன், நீர்த்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் திட்டக்குழுவின் உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்துல தமிழக அரசு சார்பில் செயல்படுத்தி வரக்கூடிய பல்வேறு திட்டங்களின் தற்போதைய நிலை என்ன, செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள் சரியான முறையில் மக்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறதா, அதே போல வந்து திட்டங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைந்திருக்கிறதா என்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. குறிப்பாக வந்து அடுத்த கட்டமாக செயல்படுத்தப்படக்கூடிய முக்கிய திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்பட உள்ளன, மேலும் இதுவரை செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய மகளிருக்கான உரிமை தொகை, காலை சிற்றுண்டி திட்டம், இலவச பேருந்து பயணம் உள்ளிட்ட திட்டங்கள் எந்த அளவில் மக்களை சென்று சேர்ந்திருக்கிறது என்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜெகதீஷ். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் மாநில திட்டக்குழுவின் ஐந்தாவது கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்ட வரைவு கொள்கைகள் தொடர்பாக ஆய்வு நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் முன்னோடி திட்டங்கள் பொதுமக்களை சென்றடைந்தது தொடர்பான ஆய்வு முடிவுகள் குறித்தும் ஆலோசனை நடத்தப்படுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் மாநில திட்டக்குழுவின் ஐந்தாவது கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்ட வரைவு கொள்கைகள் தொடர்பாக ஆய்வு நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் முன்னோடி திட்டங்கள் பொதுமக்களை சென்றடைந்தது தொடர்பான ஆய்வு முடிவுகள் குறித்தும் ஆலோசனை நடத்தப்படுகிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம்.